இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
காவு வாங்கிய போடிமெட்டு மலை, கதறிய சுற்றுலா பயணிகள், கார் டிரைவருக்கு நடந்த பரிதாபம், சிதறிப்போன கர்நாடக டாக்டர் குடும்பம். Theni மாவட்டம் போடிநாயக்கனூரிலிருந்து கேரளா செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது போடிமெட்டு மலைச்சாலை. சுமார் 18 கொண்டை ஊசி வளைவுகள் கொண்ட இந்த மலைச்சாலையில் நாள்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் சென்று வருகின்றன. குறிப்பாக கேரளா இடுக்கி மாவட்டம் மூணாறு சுற்றுலா செல்வதற்காக தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்து தற்போது விடுமுறை காரணமாக ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து சென்று கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் ஜூன் 6ஆம் தேதியான இன்று மதியம் சுமார் 12:30 மணியளவில் கர்நாடகா பிதர் மாவட்டத்தைச் சேர்ந்த விஜய் என்ற டாக்டர் தனது குடும்பம் மற்றும் உறவினர்களுடன் கேரளா சுற்றுலா சென்றுவிட்டு காரில் திரும்பி வந்துள்ளார். போடிமெட்டிலிருந்து போடிநாயக்கனூர் வரும் வழியில் 4வது கொண்டை ஊசி வளைவருகே வளைவில் திரும்பிய கார் நிலை தடுமாறி 200 அடி பள்ளத்தில் தலை குப்புற திடீரென விழுந்தது. இதில் 4 பெண்கள், ஒரு சிறுவன் உட்பட 6 பேர் காயமடைந்தனர். வாகனத்தை ஓட்டி வந்த சஞ்சீவி ரெட்டி என்ற நபர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் பேரில் குரங்கணி காவல்துறையினர் மற்றும் Theni போடிநாயக்கனூர் தீயணைப்பு பேரிடர் மீட்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அப்பகுதியில் உள்ள நபர்கள் உதவியுடன் உடனடியாக மீட்பு பணியில் ஈடுபட்டனர். அங்கு விபத்தில் சிக்கிய நபர்களை துரிதமாக மீட்டு படுகாயமடைந்த சிறுவனை Theni அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் காயமடைந்த 5 நபர்களும் போடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் காருக்குள் சிக்கி உயிரிழந்த சஞ்சீவி ரெட்டி என்பவரின் உடல் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இது குறித்து குரங்கணி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விபத்து நடைபெற்றது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் Theni பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.